குத்து தலைவா, குத்து வாயில.
திருவண்ணாமலையில் ஏற்பட்ட திடீர் பரபரப்பு. கிரிவலம் சென்ற பிரபல ஹோட்டல் உரிமையாளருக்கு நடந்த கொடூரம். ஒரே அடியில் உரிமையாளரை சாய்த்த அதிர்ச்சி காணொளி. என்ன நடந்தது விரிவாக காணலாம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கிரிவலம் சென்றுவிட்டு கிரிவலம் முடிப்பதற்கு சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய நிலையில மத்திய பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய ரவுண்டானா முன்பு பிரபல ஹோட்டல் உரிமையாளரான விஜய் அப்படின்றவரு சாலையை கடந்த சின்ன கடை தெருவுக்கு கிரிவலம் வந்திருக்காரு. அப்போ டூ வீலர்ல வந்த இன்னொரு நபர் இவரை லேசா எடுத்ததா சொல்லப்படுது. அதற்கு ஹோட்டல் உரிமையாளர் எதுக்காக இப்படி வந்து இடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஆத்திரமடைந்த அந்த ஒரு இருசக்கர வாகன ஓட்டி என்ன பண்ணிருக்காருன்னா, வாக்குவாதத்துல ஈடுபட்டதோட பரபரப்பாக இயங்கக்கூடிய அந்த ஒரு சாலையிலேயே டூ வீலர்ல வந்த அந்த நபர் ஹோட்டல் உரிமையாளரை பின்னால வந்து ஒரே அடியில அடிச்சு அவரை கீழே விழ வச்சிருக்காரு. இதனால சம்பவ இடத்திலேயே சுயநினைவு இன்றி தரையில் அவர் சாஞ்சிருக்காரு. உடனடியாக அங்கிருந்த நபர்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவலை தெரிவிக்கவே மயக்கமடைந்தவரை மீட்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க பாதிக்கப்பட்டவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருது. திருவண்ணாமலையில கிரிவலம் செல்றதுக்காக வந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு நடந்த இப்படி ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் கிளப்பியிருக்குது.